12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற சென்னை கொருக்குப்பேட்டையைச் சேர்ந்த மாணவிக்கு நடிகர் ராகவா லாரன்ஸ் கல்வி உதவித்தொகை வழங்கிய நிகழ்வு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 12ஆம் வகுப்பில் 592 மதிப்பெண் பெற்ற சென்னை கொருக்குப்பேட்டையைச் சேர்ந்த மாணவி வைஷ்ணவி கல்லூரியில் சேர இடம் கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனை அறிந்த நடிகர் ராகவா லாரன்ஸ் கல்லூரியில் சேர இடம் பெற்றுக் கொடுத்ததுடன் மாணவிக்கு ஊக்கத்தொகை கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தன்னை பார்த்தது பல்வேறு தரப்பினரும் உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக வீடு தேடிச் சென்று உதவி செய்வதாக கூறினார். தான் பிறந்த வடசென்னைக்கு வந்ததால் மக்கள் ஆரவாரத்தில் வரவேற்று மனுக்களை அளித்துள்ளதாக கூறினார். எதிர்காலத்தில் அரசியலுக்கு வர நோக்கமில்லை என தெரிவித்த லாரன்ஸ், இது கடவுளுக்கான சேவை என கூறினார்.
எதிர்காலத்துல எந்த நோக்கமும் இல்லை. நான் சொல்லிட்டேன், மாற்றம் என்பது செல்ஃப்லெஸ் சர்வீஸ், தன்னலமற்ற சேவை. ஏதாவது எதிர்பார்த்து பண்ணா அது வந்து மாற்றமா இருக்க முடியாது. சோ இது வந்து கடவுளுக்கு பண்ற சேவை. இது நிறைய பேர் தோணலாம், நான் அரசியல் வர்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணலான்னு. ஆனா போக போக என்னுடைய அந்த அன்பை புரிஞ்சுப்பாங்க. அது உடனே புரிஞ்சுக்க முடியாது, போக போக புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா பழகிட்டாங்கல்ல, ஏதாவது பண்ணா ஏதாவது எதிர்பார்ப்பான்ற பழகுன இந்த உலகத்துல எதுவுமே எதிர்பார்க்காம நம்ம வந்து ஒண்ணு பண்ணும்போது அது போக போக தெரியும் என்னுடைய எண்ணம், நான் ஏன் சர்வீஸ் பண்றேன் அப்படின்னு.